பெரம்பலூர், அரியலூர் மாவட்ட மக்களே, உங்கள் கிட்னியை நீங்கள் சோதனை செய்து கொள்ளுங்கள். வணக்கம் அனைவருக்கும். பெரம்பலூர், அரியலூர், திருச்சி மாவட்ட மக்கள்களே, உங்கள் கிட்னியை நீங்கள் அருகில் உள்ள மருத்துவமனைக்கு சென்று சோதனை செய்து கொள்ளுங்கள். குறிப்பாக கிட்னி திருடு அதிகமாகிவிட்டது இந்த மாவட்டத்தில். அப்பாவி மக்களை ஏமாற்றி கிட்னியை க்ளோஸ் பண்ணிவிட்டார்கள். குறிப்பாக சமீபத்தில் தனலட்சுமி சீனிவாசன் மருத்துவமனை, திருச்சி சித்தார் மருத்துவமனை, ஈரோடு அபிராமி மருத்துவமனை, இந்த மூன்று மருத்துவமனையிலும் கிட்னி விற்பனை அமோகமாக நடந்துள்ளது. அப்பாவி மக்களை ஏமாற்றியுள்ளார்கள். இது குறித்து சில தொலைக்காட்சிகள் செய்திகள் வெளியிட்டன. இனிமேல் எங்கள் நிறுவனத்தை பற்றி, எங்கள் மருத்துவமனையை பற்றி செய்தி வெளியிடக்கூடாதுன்னு தனலட்சுமி மருத்துவமனை சார்பாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் தடை மனு வாங்கியுள்ளார்கள். இதனால் நாங்கள் செய்தி வெளியிடவில்லை. அதே உயர்நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு? இந்த மூணு மருத்துவமனையும் இனிமேல் கிட்னி ஆபரேஷன் செய்யக்கூடாதுன்னு தடை போட்டுட்டுது. உண்மை இருக்கிறதுனால தடை போட்டிருக்கு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் இந்த கிட்னி திருடுனான் பாரு புரோக்கர், அவன் யாருன்னு நீங்களே பாருங்க. அதே மாதிரி இந்த தனலட்சுமி சீனிவாசன் மருத்துவமனையின் ஓனர் யாருன்னு நீங்க பாருங்க. மணச்சநல்லூர் திமுக எம்எல்ஏ தெலுங்கு ரெட்டியார். அதே மாதிரி இந்த சித்தார்த்தா மருத்துவமனை யாருன்னு பாருங்க. இவனும் அதே தான், திமுக காரங்க தான். திமுக காரன் எதை தான் விட்டு வச்சிருக்கானோ தெரியல, எல்லாத்தையும் இப்படிதான் பண்றானுங்க. அடுத்ததாக தனலட்சுமி சீனிவாசன் மருத்துவ கல்லூரி மருத்துவமனையில் இதுவரை 17 மாணவ மாணவிகள் இறந்துள்ளார்கள். இது குறித்தும் இந்த கிட்னி திருடு குறித்தும் சிபிஐ விசாரணை செய்ய வேண்டும் என்று கேட்கிறோம். இதோடு இல்லாமல் மக்களை, எதற்காக இதை சொல்ல வரேன்னா, நீங்க சாதாரணமா இந்த மருத்துவமனைகள் எல்லாம் போயிருப்பீங்க. அப்போ உங்களுக்கே தெரியாம கூட உங்க கிட்னியை சுட்டு இருப்பாங்க. அதுக்காக நீங்க மீண்டும் ஒரு தடவை பரிசோதனை செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.